Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் ஒரு வேளை என்கிற தலைப்பு. அதாவது நாம் நார்மலாக பொதுவாக பேசிக்கொள்ற ஒரு வார்த்தை, ஒருவேளை இது உனக்கு நடக்கலாம், ஒருவேளை இது உனக்கு நடக்காமல் இருக்கலாம், இல்லைன்னா ஒருவேளை நீ இதை செஞ்சினா ஒருவேளை உனக்கு இந்த காரியத்தை ஆண்டவர் தருவார் என்கிற அந்த கோணத்துல நாம் வேதத்தை தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். தேவன் நம்மோடு கூட இடைப்பட்டு வருகிறார். நேற்றைய தினத்திலே நினிவே பட்டணத்தை குறித்து பார்த்தோம். நினிவேயின் ராஜா சொன்ன வார்த்தை, அவன் அவன் தன் கைகளின் கொடுமையை விட்டு மனம் திரும்ப கடவன். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை ஆண்டவர் மனஸ்தாபப்படுவார் அப்படின்னு சொல்லி நினிவே பட்டணத்தை ராஜா ஜனங்களுக்கு சொன்னதை நம்ம பார்த்தோம். அவன் சொன்னபடியே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மனது உருகி அவர்களுக்கு செய்வேன் என்று சொன்ன தீங்கை செய்யாதிருந்தார். நேற்று ஒரு நிகழ்வு பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு நிகழ்வு பார்க்க போறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 8வது அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கு ஒரு நிகழ்வு இருக்கு. அதாவது பிலிப்பு கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்காக சமாரியா பட்டணத்துக்கு போய் அங்கு பிலிப்பு மூலமாக மிகப்பெரிய அற்புத அடையாளங்கள் நடைபெறும். அப்பொழுது அங்கிருக்கிற ஒரு மனிதன், அவனுடைய பெயர் சீமோன், ஒரு மந்திரவாதி, ஒரு மாய வித்தைக்காரன். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தானோ என்று எண்ணி சிறியோர் முதல் பெரியோர் வரை அவனை மதித்து வந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதனும் பிலிப்பு மூலமாய் நடந்த அற்புத அடையாளங்களை கண்டு பிரமித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானமும் பெறுகிறார். அதற்கு பின்பு அங்கு பேதுரு வருகிறார். பேதுரு வந்து விசுவாசிகளான ஞானஸ்நானம் பெற்ற விசுவாசிகள் மீது கைகளை வைக்கும் பொழுது பேதுரு யார் மீது கையை வைக்கிறாரோ அவர்கள் தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். இதை பார்த்த சீமோன் தன்னுடைய பழைய பழக்க வழக்கத்தில் என்ன தெரியுமா பண்றாரு? நான் யார் மீது கைகளை வைக்கிறேனோ அவர்களும் இந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பேதுருக்கிட்ட வந்து பணத்தை கொடுக்கும்போது பேதுரு சொல்லுவாரு, உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது அப்படின்னு சொல்லுவார். நமக்கு இது தெரியும் அல்லவா? அப்ப நல்லா கவனிக்கணும், அவர் வந்து ஒரு முழுமையான மாற்றத்துக்குள்ள வரல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு இன்னும் அந்த பணம், அதாவது பணம் மீன்ஸ் அப்படின்னா எப்படின்னா, ஏற்கனவே அவர் மந்திர வித்தையினால அவர் நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ அவருக்குள்ள என்ன தோணி இருக்கு அப்படின்னா, ஓகே ரொம்ப ஈஸியா இருக்கு, இப்போ முதலையாவது மந்திரம்லாம் போடணும், இப்போ ஒண்ணுமே போட வேண்டாம், கையை வச்சாலே போதும், என்ன வருது, பரிசுத்தாவி வருது, அப்போ இது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை அவருக்கு உருவாகி இருக்கலாம். அதனால தான் இந்த வார்த்தையை பவுல் சொல்றாரு, சாரி பேதுரு சொல்றாரு. என்ன வார்த்தை வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் 8 சொல்லும்போது அந்த பணம் நாசமா போகக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் 21, 22 வாசிக்கிறேன். உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். எப்படி? நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள் அப்படி சொல்லிட்டு அடுத்த வார்த்தை, ஒருவேளை, நம்ம செய்தி அதான, ஒருவேளை எப்படி, ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம் அப்படின்றப்பல. அப்போ ஒருவேளை உனக்கு மன்னிக்கப்படும், நீ வந்து தேவனுக்கு முன்பதாக செம்மையாக இல்லை, தேவனை குறித்து உனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை, உன்னுடைய பழைய சுபாவம் மாறல, நீ பணத்தினால எதையும் செய்யலாம்னு நினைக்கிற இல்லையா, அந்த எண்ணத்தை விட்டு நீ முதல்ல மனம் திரும்பு. அப்படி நீ மனம் திரும்பினால் ஒருவேளை கர்த்தர் உனக்கு மன்னிப்பாரு. அது மாத்திரமல்ல, மனம், அதாவது அந்த வார்த்தை எப்படி இருக்கு, அப்படி நீ ஒருவேளை, அதாவது தேவனை நோக்கி வேண்டிக்கொள், நீ மனம் திரும்புறது மட்டுமல்ல, நீ தேவனை நோக்கி வேண்டிக்கொள். நீ செய்த தவறுக்காக மனம் வருந்தி நீ தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டால் ஒருவேளை கர்த்தர் உன்னுடைய பாவத்தை உனக்கு என்ன செய்வார், மன்னிப்பார். ஏன்னா கீழே சொல்றாரு, நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றார். அப்போ சுவிசேஷத்தை கேட்டு உள்ள வந்தவர் ஒரு முழுமையான மனம் திரும்புதல் இல்லாம உள்ள வந்தாச்சு. பழைய சுபாவம் இன்னும் ஒட்டிக்கிட்டு இருக்கு, காசு காசு சம்பாதிக்கிற சுபாவம் உள்ள ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில தான் அவர் பேதுருக்கிட்ட அந்த மாதிரி அவர் பேசுறாரு. அப்ப நீங்க நல்லா கவனிக்கணும் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க கூட பாவத்தினால கட்டப்பட்டு பழைய சுபாவத்தினால கட்டப்பட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் ஆண்டவருக்குள்ள வந்தும் கூட எனக்கிட்ட இன்னும் பழைய சுபாவங்கள் தொடர்கிறது, எனக்குள்ள பழைய குணாதிசயங்கள் இருக்கிறது, பழைய பாவங்கள் இருக்கிறது அப்படின்னா நீங்க தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்க. நீங்க வேண்டிக் கொண்டீங்கன்னா ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பார். நான் இன்னொரு சம்பவத்தில் ஜாயின் பண்றேன். நம்ம நேற்று யோனாவில் படிச்சோம்ல, அதுல கப்பல்ல ஒரு நிகழ்வு நடக்கும். கப்பல்ல யோனா கப்பல்ல திசை மாறி போறாரு. கர்த்தர் அவரை நினிவேக்கு போக சொல்லுவாரு. அவரும் எங்க போவாரு? அவர் தர்சீசுக்கு ஓடி போவார் இல்லையா? அப்படி போகும் பொழுது கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிடுவார். அப்ப வரவிடும்போது என்னாகும்? பயங்கரமான கொந்தளிப்பு வரும். அப்ப என்ன நடக்கும் தெரியுமா? நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோனா 1வது அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருள்வார். நீ வேண்டிக்கொள், ஒருவேளை சுவாமி நம்மை நினைத்தருள்வார் அப்படிங்கிறாரு. அப்ப இந்த இடத்துல நமக்கு தெரியும், யோனாவை தூக்கி உள்ள போட்டதுக்கு அப்புறம் தான் கொந்தளிப்பு அமர்ந்தது. ஆனா அந்த மாலுமி சொன்ன வார்த்தையை பார்த்தீங்களா? நீ எழுந்து உன்னுடைய தேவனை நோக்கி நீ வேண்டிக்கொள், ஒருவேளை நம்மளை அவர் நினைத்து இந்த கொந்தளிப்புக்கு நம்மை தப்பு வைப்பார், இந்த அழிவுக்கு நம்மை தப்பு வைப்பார் என்று சொல்லி மாலுமி சொல்றாரு. இதே போல வார்த்தை தான் அங்க படிக்கிறோம். அங்கு அந்த சீமோன் என்கிற மனிதனை பார்த்து சீமோன் பேதுருவாகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷனாகிய அப்போஸ்தலன் சொன்ன வார்த்தை எப்படி சொல்றாரு? நீ மனம் திரும்பி தேவனை நோக்கி என்ன செய், நீ வேண்டிக்கொள். அப்படி வேண்டிக் கொண்டால் ஒருவேளை, எப்படி ஒருவேளை, ரொம்ப அழகான வார்த்தை. நான் மறுபடியும் படிக்கிற அந்த வார்த்தையை நீங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. 8வது அதிகாரத்துல, ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். இவருக்கு மன்னிக்கப்பட்டுச்சா இல்லையாங்கிறது அதுக்கப்புறம் நமக்கு சொல்லப்படலை. ஆனா அவர் சொல்றாரு ஒருவேளை. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க உண்மையா மனம் திரும்பி கர்த்தர்கிட்ட வேண்டிக் கொண்டீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பா மன்னிப்பார். தானியேலுடைய ஜெபத்தை எடுத்து படிச்சு பாருங்க. தானியேல் தன் ஜனத்தாருடைய பாவத்துக்காக பாவ அறிக்கை பண்ணி கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணி வேண்டிக்கிட்டு இருப்பாரு. அப்பதான் அவர் சொல்லுவாரு, நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்பதாகவே அவன் வேண்டி கொண்டு இருக்கும் போதே கட்டளை வெளிப்பட்டு கர்த்தருடைய தூதன் பறந்து வருவார். சரியா? அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை உங்ககிட்ட தவறு இருக்குமே ஆனால், இன்னும் பழைய சுபாவங்கள் இருக்குமே ஆனால், தேவன் அருவருக்கிற காரியங்கள் நம்மிடத்தில் காணப்படுமே ஆனால், நம்ம மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டால் ஒருவேளை நிச்சயமாக உங்களுக்கு மன்னிக்கப்படும். நான் ஒருவேளைங்கிறத தலைப்புல வச்சிருக்கேன். ஒருவேளை மட்டுமல்ல, நிச்சயமாக நம்ம உண்மையா மனம் திரும்பணும் அப்படின்னா கர்த்தர் நம்முடைய தவறுகளை என்ன செய்வார்னா மன்னித்து நமக்கு வாழ்வளிக்க கர்த்தரால முடியும். ஏன்னா ஆண்டவர் கூட அற்புதம் செய்யும்போது சொல்வார் தெரியுமா, மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடங்கிறாரு. பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. அதனால நீங்க மனம் திரும்பினா மனம் திரும்பி வேண்டிக் கொண்டால் ஒருவேளை உங்கள் பாவம் உங்களுக்கு மன்னிக்கப்படலாம். அந்த ஒரு வேளையோட ஒரு ப்ளஸ் சேர்த்துக்கிறேன், ஒரு வேளை மட்டுமல்ல, உண்மையா திரும்பினா கர்த்தர் உங்களை மன்னிப்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you. நாளைக்கு ஆண்டவர் என்ன சொல்றார், இன்னொரு ஒருவேளை இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒருவேளை இது நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு, என்னன்னு பார்ப்போம். God bless you.